மேலாக சுருளி அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது நீர்வரத்து சீராகி இருப்பதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது சுற்றுலா பயணிகளின் வருகை எந்த அளவிற்கு இருக்கிறது பற்றி விவரங்கள் என்ன, அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் வனத்துறையினரின் பராமரிப்பு மற்றும் கட்டுப்பாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் சுருளி அருவி உள்ளது. இந்த அருவி பகுதிக்கு நாள்தோறும் வெளி மாநிலம் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகளும் தங்களது இல்லங்களில் இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக ஏராளமான பொதுமக்களும் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சுருளி அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானமனை, வெண்ணியாறு மற்றும் சுருளி ஆற்று படுகைகளில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக பெய்ததால் சுருளி அருவிக்கு வரும் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மேலும் இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக சுற்றுலா பயணிகள் அருவிக்கு செல்வதற்காக அமைக்கப்பட்டிருந்த தடுப்பு கம்பிகள், படிக்கட்டுகள் மற்றும் தடுப்பு சுவர்களும் சேதமடைந்திருந்தது. மேலும் வெள்ளப்பெருக்கு கடந்த பதிமூன்று தினங்களாக அதிக அளவில் கொட்டியதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் தொடர் தடை விதித்திருந்தனர். இதன் காரணமாக அருவி பகுதிக்கு வந்து சுற்றுலா பயணி பொதுமக்களும் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். இந்நிலையில் இன்று சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்கும் அளவிற்கு நீர்வரத்து சீரானது. மேலும் சேதமடைந்த பகுதிகளையும் கம்பம் கிழக்கு வனச்சரகர் பிச்சைமணி தலைமையில் வனத்துறையினர் துரித நடவடிக்கை எடுத்து தடுப்பு கம்பிகள், உடைந்த தடுப்பு சுவர்கள் மற்றும் படிக்கட்டுகளை சரி செய்து பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டதால் இன்று முதல் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு அனுமதி அளித்துள்ளனர் மோகன். மேலும் இன்று அதிகாலைதான் அறிவிப்பு வெளிவந்ததால் சுற்றுலா பயணிகள் குறைந்த அளவே வந்த வருகை தந்த வண்ணம் அருவியில் குளித்துவிட்டு செல்கின்றனர் மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மலைச்சாமி.